மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 129 படி இருசக்கர வாகனம் ஓட்டுபவர் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். தமிழ்நாட்டில் இந்த சட்டம் மீண்டும் 2015ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. அதன் பிறகு காவல்துறையினரின் கண்காணிப்பு காரணமாக பெரும்பாலானோர் தலைக்கவசம் அணிய ஆரம்பித்தனர். சில மாதங்களுக்கு பிறகு கண்காணிப்பு குறைந்ததால் ஹெல்மெட் அணிவது அநேக வாகன ஓட்டிகளால் கருத்தில் கொள்ளப்படவில்லை. மீண்டும் 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி அப்போதைய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் தலைக்கவசம் அணிவது குறித்து கேள்வி எழுப்பினார்.
ஹெல்மெட் போட்டு முக்கியம், ரொம்ப அவசியம் சார். ஹெல்மெட் போடுறது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போனாலும் ஒரு வேளை மிஸ் ஆகி கீழே விழுந்தாலும் ஹெல்மெட் போட்டிருந்தால் உங்களுக்கு வந்து தலையில் அடிபடாமல் உயிரை வந்து சேவ் பண்ணலாம் உங்களுக்கு. மற்றபடி சின்ன பசங்களிலேருந்து பின்னாடி போகிற இருக்கிறவங்க கூட ஹெல்மெட் போடுறது ரொம்ப அவசியம் உங்களுக்கு. நம்ம சேஃப்டி. ஏன்னா இப்போ எல்லாருமே சின்ன பசங்க, இப்போ வண்டி ஓட்டுறவங்க எல்லாருமே ஓவர் ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. அது இல்லாமல் ஹார்ன் அடிக்க மாட்றாங்க, ஒன்றும் பண்ணுறாங்க, டக்குன்னு வந்து கட் பண்ணி போகிறாங்க. அதனால் வந்து தள்ளி விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஹெல்மெட் போடுறது ரொம்ப முக்கியம்.
தலைக்கவசம் அணியாவிட்டால் 100 ரூபாய் அபராதம் மற்றும் தலைக்கவசத்தோடு அதனை வாங்கிய ரசீதையும் நீதிபதியிடம் காண்பிக்க வேண்டும். இந்த விசாரணை பெரும்பாலும் நடமாடும் நீதிமன்றங்களில் நடைபெறும். அதிகப்படியான எண்ணிக்கையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்களின் இருப்பில் குறைந்தபட்சம் 2 நாள் அலைச்சல் இருக்கும். இதுபோன்ற காரணங்களால் 40 விழுக்காடு வாகன ஓட்டிகள் பெயரளவில் முற்றிலும் பாதுகாப்பற்ற தலைக்கவசத்தை பயன்படுத்துகின்றனர்.
இப்போது ரொம்ப ஓவராக தான் பிடிக்கிறாங்க. இப்போ சந்துக்கு சந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்காங்க, ஏரியாக்குள்ளேயே நிற்கிறாங்க. அது கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை
ஹெல்மெட் போடுறவங்க இதனால் அதிகமாக இருக்காங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
இல்லை 100% யாரும் ஹெல்மெட்
ஓரளவுக்கு பரவாயில்ல. 100% யாரும் போடுறதில்ல. மெயின் இந்த வெயிலில் வந்து ஹெல்மெட் போட்டால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது ரொம்ப.
தரமான தலைக்கவசங்கள் மோதுவதால் ஏற்படும் அதிர்வை மூளைக்கு கடத்தக்கூடாது. மேலும் பயணத்தின் போது மற்ற வாகனங்களிலிருந்து எழுப்பப்படும் ஒலி கேட்கும் வகையில் இருக்க வேண்டும். சரியான தலைக்கவசம் 1600 கிராம் எடை கொண்டதாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தலைக்கவசத்தின் உள்ளே காற்று சென்று வெளியேறும் வண்ணமும் வெப்பத்தை உள்ளே கடத்தாத வகையில் தரமான ஃபைபர்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். இவையெல்லாம் இந்திய தர நிர்ணய அடிப்படையில் இருக்க வேண்டும். இதுபோன்ற அம்சங்கள் கொண்ட தலைக்கவசம் சுமார் 1000 ரூபாய்க்கு மேல் தான் கிடைக்கும் என்றும் பெரும்பாலானோர் தற்போது தரமான தலைக்கவசங்களையே விரும்புகிறார்கள் என்கிறார் ஹெல்மெட் விற்பனையாளரான சிக்கந்தர் பாஷா.
ஒரு 80-90% வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் மாடல் போவாங்க. கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்க கம்மி உள்ள மாடல் சூஸ் பண்ணுவாங்க. நல்ல பிராண்டடு ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே போடுற ஹெல்மெட்டு சேஃப்டி, கண்டிப்பாக சேஃப்டி.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, இருசக்கர வாகன உற்பத்தியாளர்கள் வாகனம் விற்கும் போது தரமான தலைக்கவசத்தை இலவசமாக வழங்க வேண்டும் என்ற சட்டம் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகிறார் வழக்கறிஞர் சுரேஷ். வட்டார போக்குவரத்து அலுவலர் தான் இதனை கண்காணிக்க வேண்டும் என தெரிவிக்கும் இவர், தலைக்கவசம் கட்டாயம் எனும்போது விற்பனையாளர்கள் தர மறுப்பதையும் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கிறார்.
இலவசமாக ஹெல்மெட் கொடுக்குறதில்ல மோட்டார் சைக்கிள் வாங்கும்போது. அதை இன்சிஸ்ட் பண்ணி கேட்டால் அது வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து வண்டி டெலிவரி ஆகும்போது ஆர்டிஓ வந்து சொல்லும், இந்த மாதிரி நீங்கள் ஹெல்மெட் கொடுத்தீங்களான்ட்டு. பட் அவங்களும் அதை கேட்குறதில்ல, டீலரும் கொடுக்குறதில்ல. இது வந்து தவறு. மோட்டர் இப்போ ஒருத்தர் வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட் போடலன்ட்டு காவல்துறை பிடிக்குது. காவல்துறை வந்து கேட்கலாம்னா ஆர்டிஓக்கு தான் பவர். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆர்டிஓ தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஹெல்மெட் வந்து கொடுத்தாங்களா வந்து கட்டாயம் இன்சிஸ்ட் பண்ணால் கட்டாயம் நடக்கும். ஏன்னா
தலைக்கவசம் அணிவது வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதனை உணர்ந்து தாமாக மக்கள் முன்வந்து அணிய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. ஒளிப்பதிவாளர்கள் பிரகாஷ் மற்றும் அரவிந்துடன் அன்சர் அலி, News7 Tamil, Chennai.